டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Pamban Swamigal Murugan கிட்ட நமக்கு பல தேவைகளுக்கு, உலகியல் தேவைக்காக பல பந்தங்களை கொடுக்கிறார் இல்லையா? வேலை, தொழில், இதுக்காக சஸ்திர பந்தம், ஆஹ் மனசுல ஏதாவது சஞ்சலம் இருந்தா கமல பந்தம், பகைமையை வெல்ல மயூர பந்தம். அதுல ஒரு பந்தம் பத்தி தான் நீங்க இன்னைக்கு பேச போறீங்க.
வந்து சரி பரசு தான் போயிடுச்சு இல்லை, சரி பரசை மாற்றலாம்னு சொல்லிட்டு அந்த பரசில் இருக்கிற பேப்பரெல்லாம் எடுத்துட்டு வேறு பரசில் போடலான்னு சொல்லிட்டு அந்த போடும்போது இந்த ரத பந்தம் அந்த பரசில் இருந்தது.
உலகத்துல யார் எல்லாருமே நம்ம துணைன்னு நினைக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அம்மா துணை, அப்பா துணை, மனைவி, மக்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு நிலை இருக்கும். ஆனா உண்மையா எல்லா சமயத்திலையும் எல்லா உறவாலையும் வர முடியுமானா தெரியாது. துணையும் தொழும் தெய்வமும்னு கடவுள் மட்டும்தான் நம்ம கூட துணையா இருக்க முடியும்.
உங்களுக்கு ஏற்படாத எனக்கு ஏற்பட்டதுக்கு எனக்கு நிவர்த்தி கிடைக்காதா, அந்த வேண்டுதல் தான் அவர் நினச்சிருக்கார்.
பாம்பன் சுவாமிகள் குதிரை வண்டியில
அதனால தான் ஆமாம், குதிரை வந்த அந்த தங்கசாலையில் நடந்த அது ஆக்சிடென்ட், அதே போல் நம்மளுக்கும் ஒரு இது நடந்துடுறாதா, ஒரே இது
கால் முறிஞ்சு ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான வயசுதான். சுவாமிகளுக்கும் எழுபதுகள்ல, உங்க அப்பாவுக்கும்.
இவருக்கு அப்போ எழுபத்தஞ்சு இது நடந்தோடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம்தான். இன்றைக்கி அவர் அதை இன்னும் அந்த நம்பிக்கை வச்சுருக்கார். வந்தோடனே சரி இந்த பஸ் ஒரு ஃபுல்லாக வருது ஏறலான்னு சொல்லிட்டு ஏறினேன். ஏன்னா இதுவரையும் நான் பஸ்ஸில் ஃபுட்போர்டு அடிச்சு பழக்கம் கிடையாது. இப்போ கை பிடிச்சி வச்சு ஏறினா கைப்பிடி பிடிச்சேன். மக்கள் மேம்பாலும் சாய்ந்தாங்க. சரி மீறி கை பிடிச்சிட்டு ஒரு திருப்பத்தில் வந்து பஸ்ஸு சாயும் போது என்னால் முடியல, கையை விட்டுட்டேன். விட்டு கீழே இருந்து விழுந்து மூணு பேரண்ட் அடித்து மேலே விழுந்து பஸ்ஸு கொஞ்சம் தள்ளி போய் நின்ன உடனே சரி எல்லாம் அங்கே அன்பர்கள்லாம் நிற்க வச்சு பஸ் கண்டக்டரு எல்லோரும் ஓடி வந்து என்னை தூக்கி உட்கார வச்சு அடிபட்டுதா காலெல்லாம் தடவி பார்த்தாங்க. அப்புறம் எழுந்து நிற்க சொன்னாங்க. எல்லாம் நின்னா பதத்தோட நான் எதுவும்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். Kaliyugathil Kanthan பல பல முருக அன்பர்களை கண்டு அவங்களுடைய உண்மையான murugan அனுபவங்களை எல்லாம் நம்ம கேட்டு கேட்டு மகிழ்ந்து கொண்டாடி வருகின்றோம். ஆஹ் ஒரு பக்கத்துல திருநெல்வேலி மாவட்டத்தில் திருச்செந்தூர் murugan செந்திலாண்டவன் ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் பழனிமலை murugan. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை நாட்டில் பலருக்கும் குலதெய்வமாக விளங்கும் திருப்போரூர் murugan. அந்த முருகனுடைய அருளால் பிறந்தவர் தான், அவருக்கு பேரே திருவாளர் போரூர் நம்பி அவர்கள். இன்னைக்கு அவர்கள் மயிலையிலிருந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே அப்படின்னு சொல்லக்கூடிய தனி முதல்வனாக விளங்கும் அந்த திருப்போரூர் முருகனின் பக்தர்கள். இன்னும் சொல்லப்போனா அடியேன் சிறுவயதில் இருக்கும் பொழுது pamban swamigal அப்படின்றத பத்தி இவங்க அப்பா திருவாளர் சுவாமிநாதன் அவர்கள் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி குடும்பமே murugan அடிமையாக, முருகனுடைய அருளாளர்களின் அடிமையாக இருக்கின்றார்கள். அவர்களோடு இன்று நாம பேச இருக்கின்றோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்மா.
திருவாளர் திருப்போரூர் அங்க போய் வேண்டி வணங்கி மகா கந்த சஷ்டி அன்னைக்கே பிறந்த குழந்தை தான் இவர். அதனால ஐயா பேரு திரு போரூர் நம்பி அப்படின்ற பெயரோடு இருக்காங்க. அண்ணா, உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்க அப்பா எந்த அளவு பாம்பன் சுவாமிகளுடைய பக்தர்னு அடியனுக்கு தெரியும். உங்க வாழ்க்கையில ஆஹ் ஏன்னா இந்த அளவு murugan murugan இருக்கீங்க, கையில கூட பாத்தீங்கன்னா பந்தங்கள்னு பாம்பன் சுவாமி, ஆங்கிலத்துல லிங்க்குன்னு வாங்க, பெரிய ஆள் கிட்ட யாராவது லிங்க் கொடுத்தா நல்லா இருக்கும்னு வாங்க.
பாம்பன் பந்தங்கள்
அப்படி pamban swamigal murugan கிட்ட நமக்கு பல தேவைகளுக்கு, உலகியல் தேவைக்காக பல பந்தங்களை கொடுக்கிறார் இல்லையா? ஆஹ் வேலை, தொழில், இதுக்காக சஸ்திர பந்தம், ஆஹ் மனசுல ஏதாவது சஞ்சலம் இருந்தா கமல பந்தம், பகைமையை வெல்ல மயூர பந்தம். அதுல ஒரு பந்தம் பத்தி தான் நீங்க இன்னைக்கு பேச போறீங்க. அத நீங்க சொன்னா நேயர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும்ண்ணா.
இது வந்து பேசுறது பாம்பன் சாமிகளுடைய பக்தநாயகருக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் இது வந்து உங்களை சின்ன வயசில் உங்களை பார்த்து பழக்கத்தினால இதை வந்து ஒரு தெளிவாக சொல்லணும்னு ஒரு ஆசை.
கண்டிப்பா.
இது ரதபந்தம் என்று பேர்.
ஓ.
இந்த இதில் ரதபந்தம்னால பயணத்தின் போது, விபத்தின் போது எந்த விபத்தும் ஏற்படாது.
ம். ஓ.
பாதுகாத்து நம்ம எவ்வளோ பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த இது நம்மளை சாமி பாதுகாப்பார். அதனால் ரதபந்தம் வச்சாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன், அது நீங்கள் கேட்டுக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நான் கண்டிப்பா அதுக்கு தான் நிறைய நான் இல்லை, இதுக்கப்புறம் எவ்வளோ பக்தர்கள் கீழே முருகனுக்கு அரோகரான்னு போடுவாங்க, உருவாய் அருவாயின்னு போடுவாங்க, ஆறுமுகம் அருளிடும்னு எவ்வளோ பேர்.
நான்
அப்படிதான் உங்களுக்கான பதில்கள் நம்ம முருக அன்பர்கள் கிட்ட இருந்து கிடைக்கும். சொல்லுங்க நான் உங்களுடைய அனுபவம்.
வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அந்த கம்பெனியில் ஜாப் ஒர்க் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த ஜாப் ஒர்க்கை வாங்கிட்டு அடுத்த கம்பெனியில் போய் கொடுக்கணும். அது அந்த ஒர்க்கு தான் நம்மளுக்கு.
ஓ. ம்.
சரி, வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு மணி பன்னெண்டு ஆகிடுச்சு, மதியானம் பன்னெண்டு மணி.
மத்தியானம். ம்.
அப்போது சைதாப்பேட்டை டு கேளம்பாக்கம் பஸ்ஸு பத்தொம்போது பி ஒரு பஸ்ஸு தான்.
ம்.
ஆனால் திருவாமூர் பக்கம் தான் போவான், மத்திய கைலாஷ் பக்கம் போக மாட்டான்.
ஆ.
அப்போல்லாம் வந்து முள்காடு, மத்திய கைலாஷ் வந்து முள்வேலி ஃபுல்லாக போட்டிருக்கும் அந்த பக்கம்.
இப்போ ஓமார் முழுக்க.
ஆமாம், ஃபுல்லாகவே. இப்போ தான் வந்து டைடல் பார்க் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க.
ஆமா.
அப்போ சுற்றிட்டு பஸ்ஸு வந்து அடையார் டிப்போ வந்து தான் போகும். அடையார் டிப்போவில் ஏறி அந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டு நான் வந்து மந்தவெளியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மந்தவெளிலேருந்து அடையார் வந்து அடையார்லேருந்து எஸ்ஆர்பி டூல்ஸ் போனோம்.
ஓ.
பத்தொம்போது பிஹெச் எஸ்ஆர்பி டூல்ஸ் போயாச்சு. போயிட்டு அங்கேருந்து வாக் பண்ணோம். பஸ்ஸு நிற்காது. அப்போ அந்த பஸ்ஸெலாம் ஒரு ஒரு ஸ்டாப்பிங் தான் நிற்பாங்க, அடுத்த ஸ்டாப்பிங் நிற்க மாட்டாங்க.
ஓ. ம்.
அங்கே எஸ்ஆர்பி டூலேருந்து ஐஜிபி வரையும் நடக்கணும். அதை நடந்துட்டு போனே போய் அந்த கம்பெனியில் சுவிட்ச் இன்டர்நேஷ்னல் கம்பெனி அது மெட்டீரியல் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வரணும். மெட்டீரியல் கொடுக்கும்போது மணி ஒன்றரை ஆயிடுச்சு. எல்லாம் லஞ்சு டைம், எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க. வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி கொடுத்துட்டு வந்து திரும்பி வந்து ஐஜிபிக்கு தான் வந்த பஸ் ஏறணும். அப்போ அந்த பக்கம் டீ கடை எதுவும் கிடையாது. வெயில் மணி ஒன்று ரெண்டு ஆயிடுச்சு. பசிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கேயும் கடை கிடையாது. இப்போ அந்த ரூட்லேயே கடை கிடையாது.
அது வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து நின்று பஸ் வந்தது. பத்தொம்பது பி பஸ் வந்தது. வந்தோடனே சரி இந்த பஸ் வந்து ஃபுல்லாக வருது ஏறலான்னு சொல்லிட்டு ஏறினேன். ஏன்னா இதுவரையும் நான் பஸ்ஸில் ஃபுட்போர்டு அடித்து பழக்கம் கிடையாது. இப்போ கைப்பிடிச்சி வச்சு ஏறினேன், கைப்பிடி பிடிச்சேன். இப்போ பணம் மக்கள் மேம்பாலும் சாய்ஞ்சாங்க. சரி மீறி கை பிடிச்சிட்டு போயிட்டு வந்தேன். ஒரு திருப்பத்தில் வந்து பஸ்ஸு சாயும் போது என்னால் முடியல, கையை விட்டுட்டேன். விட்டு கீழே இருந்து விழுந்து மூணு பேரண்ட் அடித்து மேலே விழுந்து பஸ்ஸு கொஞ்சம் தள்ளி போய் நின்றுது. நின்ன உடனே சரி எல்லாம் அங்கே அன்பர்கள்லாம் நிற்க வச்சு பஸ் கண்டக்டரு எல்லோரும் ஓடி வந்து என்னை தூக்கி உட்கார வச்சு அடிபட்டுதா காலெல்லாம் தடவி பார்த்தாங்க. அப்புறம் எழுந்து நிற்க சொன்னாங்க. எல்லாம் நின்னா பதட்டத்தோட நான் எதுவும் புரியல, எனக்கு பேச்சு வரல, எதுவும் தெரியல.
பேச்சு வராது, என்ன நடந்தது
சரின்னு சொல்லிட்டு அவங்களாம் சொன்னாங்க, என்னப்பா அடி அடி பட்டுதா, எதனா இருக்கா, எதனா ஃபோன் பண்ணாமான்னு கேட்டாங்க. எதுவும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. உடனே கண்டக்டர் இருபது ரூபா பையில் வச்சுட்டு அடுத்த பஸ்ஸில் வாங்க, கூட்டமாக இருக்கேன், அடுத்த பஸ்ஸில் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அந்த பதட்டத்தோடு தான் உட்காந்தேன் நான்.
யாரும் இல்லை கூட.
கூட யாரும் கிடையாது.
ம்
பதட்டம், என்னடா பண்ணுற என்ன பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அடுத்த பஸ்ஸு வந்தது. சரி பொறுமையாக ஏறி அந்த ஏறி போய் தான் ஆகணும் நம்ம சொல்லிட்டு ஏறி அடையாறில் வந்து இறங்கி துண்டி கம்பெனிக்கு போயிட்டு கம்பெனி சாப்பாடு தந்தால் சாப்பாடு பிடிக்கல. சரி அந்த நம்ம சொன்ன க கையில் வாட்ச் மட்டும் இருந்தது. அந்த வாட்ச் அப்படியே ஸ்பாயில் ஆகிடுச்சு, துண்டு துண்டாக போயிடுச்சு, பேண்ட்டு கிழிஞ்சு போயிடுச்சு.
இதோட தான் நீங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணீங்க, வந்த வழிக்கும் வந்துட்டீங்க.
ஆமாம், ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்து வந்தாச்சு.
ஆ
வந்து சாப்பாடு எடுத்து திறந்து பார்த்தா சாப்பாடு பிடிக்கல. இன்னும் மனசு ஏன் எப்படி விழுந்தோம், விழுந்து அடிபடாமல் இருக்க என்ன காரணம், ஆ ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லை உள்ள ஏதாவது அடிபட்டிருக்கா என்னன்னு புரியல.
அதே மைண்டில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். சாப்பாடு பிடிக்கல. சரி சாப்பாடு மட்டும் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் வாட்சி காணோன்னு சொல்லிட்டு அப்பா கேட்பார் சொல்லிட்டு அது மறைச்சிட்டு உள்ளே வச்சுட்டு வீட்டுக்கு படுத்தேன். மறு நைட்டும் சாப்பாடு பிடிக்கல. மறுநாள் காலைல எழுந்து நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கிடையாது. இதே யோசனை தான். விழுந்தோம் ஏன் அடிப்படல, விழுந்தோம் விழுந்துட்டேன்.
அப்போ அவ்வளோ ஃபோர்ஸாக டேர்னிங்கில் விடுறீங்க.
விழுந்துட்டு ஒன்றும் அடிபடலை, எதுவும் சராய்ப்பு தான்.
கொஞ்சமாவது ஏதாவது சராய்ப்பு கூட
அந்த வாட்ச் சராய்ப்புல வா வாட்சி மட்டும் உடஞ்சிது, பேண்ட்டோட இது கிழிஞ்சிருக்கு, பேக் பேண்ட் பாக்கெட்டோட கிழிஞ்சு போயிடுச்சு.
பேண்ட்டோட அந்த பேக்கெட் வைக்கிற இடம், அந்த பேக்கெட். ஆ
சராய்ச்சி விழுந்ததில் பேண்ட்டும் வாட்சி மட்டும்தான் சேதம். வந்து சரி பரசு தான் போயிடுச்சு, இல்லை சரி பரசை மாற்றலாம்னு சொல்லிட்டு அந்த பரசில் இருக்கிற பேப்பரெல்லாம் எடுத்துட்டு வேறு பரசில் போடலான்னு சொல்லிட்டு அது போடும்போது இந்த ரதபந்தம் அந்த பரசில் இருந்தது.
இத்தனை பந்தங்களும் இருக்கா இல்லை அந்த ரத பந்தம் மட்டும்?
ரதபந்தம் மட்டும்தான் எங்கிட்ட இருந்தது. இன் ஆ இந்த ரதபந்தத்தை வந்து அது அது பாம்பன் சாமி கோயிலில் கொடுத்துருக்காங்க.
பார்க்கலாமா? நான் இதை
நான் போகும்போது அதை பாக்கெட் வாங்கி உள்ளே வச்சுருக்கேன். ஆனால் வச்சது கூட எனக்கு தெரியாது.
பக்தர்கள் எல்லாருமே பார்க்கணும். ஐபிசியோடைய நம்ம பக்தி யூடியூப் இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே இதை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணும்னா அதை டவுன்லோட் பண்ணி லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கூட அதை கட் பண்ணி பர்ஸில் வச்சுக்கலாம். இதில் நிறைய பந்தங்கள் நம்ம pamban swamigal சொன்னது. இது வந்து பாம்பன் சுவாமி திருக்கோயிலில் அவருக்கு அந்த
ஜிஹெச்சி ஜிஹெச்சி இதில் இருந்தது ஹாஸ்பிட்டல்.
அந்த அறுவை சிகிச்சை நடக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே மூன்று வேலோட முருகப்பெருமான் குழந்தை சேயோன் அப்படியே பக்கத்துல குழந்தை மாதிரி இருக்க மயூர சேவைன்னு நடக்கப்பட்ட அறுவை சிகிச்சை நடந்த ஒரு அற்புதமான திருவுருவ படம். இன்னைக்கும் நம்ம திருவான்மியூர் pamban swamigal கோயிலில் போ போனோம்னா அழகா murugan பக்கத்துல படுக்கிற மாதிரியா இருக்கிற இந்த ஒரு அற்புத திருவுருவ படத்தை பார்க்கலாம். இது ஒரு அழகான படம். இங்க பாத்தீங்கன்னா மயில் வாகனனா முருகப்பெருமான் இருப்பார். pamban swamigal பாம்பன் சுவாமிகளுக்கு அருள் கொடுத்தார். இங்க பாத்தீங்கன்னாலே ஒரு அழகான இணைப்பு இருக்கும். தனித்தனியே இருந்த குரு திரு அப்படின்றவங்க இந்த இடத்துல ஒன்னா இணையறாங்க, நம்மையும் இணைக்கிறார். இது மயூர பந்தம். அதாவது எப்பேற்பட்ட பகை இருந்தாலும் இந்த மயூர பந்தம் இருந்தால் நம்மை காப்பாற்றும். இதற்கு கமல பந்தம்னு பேரு. மன சஞ்சலங்கள், இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன நோய்கள், உடல் நோய் கூட என்னன்னு கண்டுபிடிச்சலாம், மனநோய் புரியவே புரியாதே, அப்படிப்பட்டதுக்கு இந்த கமல பந்தம். தொழில்ல விருத்தி வேணும், பதவி உயர்வே இல்லை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வேலை கூட பண்றவங்களால பிரச்சனை, அப்ப இது சஸ்திர பந்தம். இது ரத பந்தம். பயணங்கள் போது நம்ம எப்பவுமே இந்த ரத பந்தத்தை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம்னா அதை ஒட்டுற மாதிரியே இணையதளத்துல கூட விற்கிறாங்க, அதை வாங்கி ஒட்டிக்கலாம். இங்க நம்ம சேனல்லையும் உங்களுக்காக போடுறோம், நீங்க அதை டவுன்லோட் பண்ணியும் கட் பண்ணி உங்க வாகனங்கள்ல ஒட்டிக்கலாம். இதற்கு பேரு சதுரங்க பந்தம். எந்த விஷயத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், பெரிய திறமைசாலி, நான் ஒரு இடத்துல மேலாளரா இருக்கேன், இந்த ஆட்களை இப்படி பார்க்கணும், அந்த ஆட்களை கிட்ட இப்படி பேசணும் அப்படின்ற ஒரு மென்டலி நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரு விஷயத்தை திறமையா செய்யணும்னா அதற்கு இந்த சதுரங்க பந்தம். இது த்வித நாக பந்தம். சர்ப்பதோஷம், ராகு கேது அதனால வர தோஷம், நாகதோஷம், பாம்புகளால் தொல்லை, பூச்சிகளால் தொல்லை, விஷக்கடி, இப்படிப்பட்ட எல்லாத்திற்குமே ஒரு பெரிய ஒரு தீர்வு அப்படின்னா த்வித நாகபந்தம். இது மயூரபந்தம், கமலபந்தம், இது ரதபந்தம், சஸ்திரபந்தம், சதுரங்க பந்தம், த்விதநாக பந்தம். இது எல்லாமே pamban swamigal நமக்கு முருகனோடு கூட்டி வைப்பாய் அப்படின்ற மாதிரி குரு திருவை காண்பித்த ஒரு அழகான இணைப்பு. அதனால இது முருக பக்தர்கள் எல்லாருமே வச்சுக்கலாம். அருளாளர்கள் சொன்னது என்றும் பொய்க்காது. அதுல நம்முடைய திருவாளர் போரூர் நம்பி அவர்கள் சொல்றது வந்து இந்த ரத பந்தம். இது வந்து வாகனங்கள்ல ஒட்டி வச்சிருந்தோம்னா விபத்தோ பயப்படாம நம்ம டிராவலிங் அப்படின்னு சொல்ற பயணங்கள்லாம் இருக்கக்கூடிய ரத பந்தத்தை தான் அண்ணா இப்ப சொன்னாங்க. இந்த ஒரு பந்தம் என்றோ pamban swamigal கோயில யாரோ கொடுத்து அதை பர்ஸில் வச்சு அவர் வச்சுன்னு இருக்கார். அப்ப அந்த பர்ஸு தான் கொஞ்சம் பாதகமாச்சு, உடம்பு முழுக்க அடியே படலை அப்படின்னு சொல்லும் பொழுது உலகத்துல யார் எல்லாருமே நம்ம துணைன்னு நினைக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக
அம்மா துணை, அப்பா துணை, மனைவி, மக்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு நிலை இருக்கும். ஆனா உண்மையா எல்லா சமயத்திலையும் எல்லா உறவாலையும் வர முடியுமானா தெரியாது. துணையும் தொழும் தெய்வமும்னு கடவுள் மட்டும்தான் நம்ம கூட துணையா இருக்க முடியும். இன்னைக்கு சொல்ற அந்த எஸ்ஆர்பி டூல்ஸ்லாம் பயங்கர கூட்டமா இருக்கு. ஆனா நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஏழுல ஆளே இல்லாத இடம். அப்ப murugan உங்க கூடவே இருந்து இந்த ரத பந்தம் உங்களை காப்பாற்றியது அப்படின்னு சொல்லும் பொழுது pamban swamigal இதெல்லாம் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷங்கள்.
அந்த ரத பந்தத்தை வச்சுட்டு தான் மீதி பந்தத்தை நான் கண்டுபிடிச்சேன். பாம்பன் சாமி கோயில் போயிட்டு குரு அர்ச்சனை குருக்களை பார்த்து இதே போலப்பா இது என்னை காப்பாத்துச்சு, இதோட என்னென்ன சாமிகள் எழுதியிருக்காரு அந்த மந்தெல்லாம் எனக்கு தேவைன்னு அவர் வந்து ஒரு கலெக்ட் பண்ணி புக்காக கொடுத்தார். இதுதான் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த பிரிண்ட் அவுட்டே நாங்கள் போட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம், ஒரு இஷ்யூ பண்ணலாம், நான் மக்கள் நான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக என்று சொல்கிறதுக்காக இது மக்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இதை இஷ்யூ பண்ணேன். இது நிறைய பேர் இதை வாங்கிட்டு போயிருக்காங்க. இதனால் பலன் அடைஞ்சு சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் நல்லா இருக்க காரணம்னா உங்களுக்கு தான், இன்னும் இல்லை எந்த கிடையாதுமா, எல்லாம் சாமி சொல்கிறது தான், நான் எழுதலை, இது சாமி கொடுத்தாரு, அதை நான் கை காட்டி விட்றேன், அவ்வளோதான். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவி தான் மக்களால் செய்யணும். அதுக்கு
ஆஹ் அதாவது நீங்க சொன்ன மாதிரி எனக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை, அதுவும் அந்த murugan பக்தியில பாத்தீங்கன்னா அந்த ஆற்றுப்படுத்துவதுன்றது முருகாற்றுப்படை மாதிரி நிறைய பேருக்கு இதை கொடுக்கறது வந்து பெரிய பரிசுனா.
பர பிறருக்கு
காலத்தால இந்த பரிசு வந்து வீட்டுல இருந்தா அவ்வளோ பெரிய துணையாக இருக்கக்கூடிய ஒரு பரிசு இது.
குடும்பத்தோட ஒரு ஒற்றுணைந்து இதுவாக இருக்கும்.
நீங்க ஏதாவது துதிப்பாடல்கள்னு சொல்வீங்களாண்ணா? ஏதாவது தினமும் சுவாமி கிட்டயாவது, இல்லை நடந்து போகும்பொழுதாவது, இல்லை பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போகும்பொழுது என்ன பாட்டு நீங்க சொல்வீங்களா?
ம் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குண்டா மொழிக்கு துணை முருகா உன் திருநாமங்கள் சென்ற பழிக்கு துணை பன்னிரு தோளும் பண்டு வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூருமே நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் குணங்கூட்டென் செய்யும் செய்யும் குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் கோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
ஆ, கந்தர் அலங்காரம். ம் ம் ஆஹா, கொடுங்கூற்று என் செய்யும். ம், இது நீங்க சொல்லும் பொழுது பாம்பன் சுவாமிகளுடைய குருவாக அருணகிரியார் இருக்கார் இல்லையா? அவருடைய அந்த கந்தர் அலங்காரம் கண்டிப்பா உங்க அப்பாலாம் சண்முக கவசம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
படிப்பா பார்த்துருக்கேன் கண்டிப்பாக.
அதுதான் நம்மை கால காலத்துக்கு காப்பாத்துதுன்ற மாதிரி.
pamban swamigal எத்தனை ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாடல்கள் எழுதியிருக்கார். ஒரு அது சில ஒரு பாடல்கள் தான் நம்ம படிக்கிறோம். அதில் வந்து குமரஸ்தவம், பகை கடித்தல், சண்முக கவசம், பஞ்சாமிரத வண்ணம். பஞ்சாமிரதம் வண்ணம் படித்தாலே அவ்வளோ நல்லது. அபிஷேகம் பண்ணுறதுக்கு பகை கடித்தல், பகைவர் இருக்க மாட்டாங்க.
பகைக்கடிதல்
ஒவ்வொரு பாடலும் அவர் தெளிவாக எடுத்திருக்காங்க. வேர்க்குழி வேட்கை, பெண்களுக்கு குழந்தை பிறக்கலாம், அது குழந்தை பிறக்கும்.
குழந்தைக்கு
இதெல்லாம் எவ்வளோ சாமிகள் எழுதியிருக்காரு. அது பலன்கள் யாரும் இன்னும் போய் சேரலை.
இல்ல இல்ல இப்ப நிறைய பேர் முருகரை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாச்சு.
சேரணும்னு என்றது இப்போ சேரணும்னு எனக்கு என்னுடைய ஆவா, வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் பலன் அடையணும். யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருக.
உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு தன்னந்தனி இடத்துல திக்கு தெரியாத காட்டில்னு ஏதோ பாரதியார் சொன்ன வரி மாதிரி தான் ஞாபகம் வருது.
ஆமாம்,
அப்படி நிற்கும் பொழுது அருவமாகி உருவமாய் அருவமாயின்ற மாதிரி அருவமா கூட ஒருத்தர் வந்து பண்ண பண்ற உதவிகள் இருக்கு, பட் யாரும் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனா எங்கேயோ ஒன்று அருளாளர் கொடுத்த ரத பந்தம் உங்களை காப்பாத்திருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கவே ஒரு நாளா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதனால எதனால இவ்வளவு விழுந்து கொஞ்சம் கூட அடிபடலை?
அடிப்படலை படலை அடிப்படலை ஏன் அப்படி அடிப்படலை?
அப்ப உங்களுக்குள்ள அந்த கேள்வி, யார் என்ன பார்த்தா, யாரோ என்னை காப்பாத்திருக்காங்க, அது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அப்ப அந்த பர்ஸை திறந்து பார்க்கும் பொழுது ரத பந்தம்னு இருக்கும்போது
அதில் எழுத்தே போட்டிருக்கு, பயணத்தின் போது எந்த விபத்தும் ஏற்படாது. அப்போ தான் எனக்கு அதோடைய தெரிஞ்சுது, அருமையே தெரிஞ்சுது. ஏன்னா அது ஒரு ரதம் பந்தன்னு போல, அது அந்த பிரிண்டோட அந்த ரதம் போட்டு கீழே அந்த எழுத்து போட்டிருக்கு, பயணத்தின் போது எந்த விபத்தும் ஏற்படாது. பயணத்தின் போது இப்போ நம்ம பயணப்பட்டிருக்கோம், அப்போ அந்த விபத்து ஏற்படலை, அப்போ அதோடைய பலனை நம்ம அனுபவிச்சிருக்கோம்.
அனுபவிச்சிட்டீங்க.
நம்ம அனுபவிச்சது அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும் இல்லை, அடுத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் இல்லை.
கண்டிப்பா
அதனால தான் இது இப்போ போட்டு கொடுக்கணும்னு.
சொற்பொழிவுல சொல்லுவேன். அதான் இப்ப குழந்தைக்கு ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்கு இது ஷாக் அடிக்கும்னு தெரியலாம், எலக்ட்ரிக் படித்தவங்களுக்கு எலக்ட்ரிக்கல்ஸில் இருக்கிறவங்க, குழந்தைங்க தொட்டாலும் இதுக்கு தெரியாதுன்னு அடிக்காமல் இருக்காது.
ம் ஆமாம் தெரியும்.
அப்போ அந்த மந்திரங்கள், ஆஹ் துதிப்பாடல்கள், பொருள் புரிஞ்சு படிக்கிறோமோ அது கூட இருந்தால் அதற்கான ஆற்றல் இருக்கு.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அருமைனா. இது மாதிரி உங்க வாழ்க்கையிலையோ இல்லை உங்க தந்தை வாழ்க்கையிலையோ இது மாதிரி murugan மறுபடியும் உங்களை காப்பாற்றி கூடவே இருந்த தருணம்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ இருக்கு இருக்கு. எங்கள் அப்பாவுக்கு பால் வாங்க போனார் விடிகாலைல அஞ்சு மணிக்கு.
ம்
போகும்போது மழை பெஞ்சிருந்தது.
ம்
தெரியாமல் சேத்துல காலை வச்சுட்டார், வழுக்கி விழுந்துட்டார்.
ம்
விழுந்த உடனே அப்படியே படி ஏறி பால் வாங்கி படி ஏறி வந்து வீட்டில் படுத்துட்டார். காலையிலேருந்து பார்த்தா என்னப்பானா கீழே விழுந்துட்டேன்டா, அடிபட்டிருக்குடா. சரி படுப்பானே, என்னால் படுக்க முடியலடா, உட்காந்துன்னு தான் இருக்க முடியுது, படுக்க முடியல என்னால். என்னப்பா அப்படி சொல்கிற? சரி ஹாஸ்பிட்டல் போகலாமா? ஹாஸ்பிட்டல் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், நீ ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு வானார். போய் டாக்டர்கிட்ட போய் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு டாக்டர் பார்த்தோன்னா அது ஃப்ராக்சர் போல் தெரியுதுப்பா இது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்கள் சொன்னோம்.
என்ன வயசு இருக்கும் பாப்பாக்கு?
அப்பா எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுன்னு சரி அவரை கூப்பிட்டு பொறுமையாக நடக்க வச்சு ஆட்டோவில் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போனால் பார்த்தா அப்பா சொன்னார், ராயப்பேட்டைக்கு போயிடலாண்டா, பெரிய ஹாஸ்பிட்டல் வேணாம், சின்ன ஹாஸ்பிட்டல் போகலாம் சொல்லி சின்ன ராயப்பேட்டை போனால் ராயப்பேட்டையில் எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு இது ஆப்ரேஷன் தான் பண்ணணும், என்னென்னா ஹேர் கேர் போயிட்டுருக்கு. இன்னொன்று அவருக்கு இன்னும் பயம் வந்துடுச்சு, நம்ம இப்படியே இருந்து வயசாகிடுச்சு, பையன் ஒருத்தன் சிங்கிள் எப்படி என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு ஆப்ரேஷனில் வேணாண்டா, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடலாம், அப்புறம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஏன்பா பண்ணிட்டு போயிடலாமாப்பா நான் கேட்டேன். இல்லைடா எனக்கு மனசில் தோணு வேணான்னு சொல்ல தோணுது, வீட்டுக்கு போகலான்னு நான். சரி அவருடைய என்ன அவர் ஏதோ நினச்சிருக்கார், அப்பா நினச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
பண்ணாமே
பண்ணாமல் கூப்பிட்டு வந்துட்டேன். டாக்டர் கேட்டாங்க, இல்லை சார் என்கிட்ட வந்து சூழ்நிலை சரியில்லை, வீட்டுக்கு போய் பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் செய்கிறேன் சார் சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன். சரிப்பா உங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் போட்டு எடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
சைன் வாங்கி அனுப்பியிருப்பாங்க.
சரி வீட்டுக்கு வந்தோடனே அப்பா யோசிச்சார். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கெலாம் சொன்னேன், என்ன இப்போ அப்பா இதே போலடா சொல்லிட்டாருன்னு. இல்லைடா எதனா பணம் வேணும்னா கேளுடா கொடுக்குறேன்டா, ஆப்ரேஷன்லாம் விடாதடா, வயசாயிடுச்சு, பண்ணி தான் நிற்க முடியும்டா. இல்லை அவர் ஏதோ மனசில் நினைக்கிறார், அது என்னன்னு தெரியல எனக்கு. அப்போ நாலு பத்து கேட்டோன்னே குன்றத்தூரில் எங்கள் மாமனார் இருக்கார், அவருக்கு இந்த செய்தியை சொன்னேன். அப்படியாப்பா என்ன ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, என்ன ஏர் கிராக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி நான் ஒரு பாயை கூப்பிட்டு வரேன், அவர் வந்து பார்ப்பார், என்னன்னு பார்த்துட்டு பேசலான்னு சொன்னார். அப்புறம் பாய் ஒரு வாரம் கழித்து வந்தார். அந்த பத்த படிக்கே தான் அவரை திரும்ப முடியாது, எழுந்துக்கு நிற்க வர முடியாது, நிலைக்கு அதோடு தான் இருந்தார்.
துடிக்க துடிக்க வலிக்குமேனா அதோட தான் இருக்கார்.
பாய் வந்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், இது ஏர் கிராக் தான், ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மாதம் போட்டு அந்த கட்டு போட்டிங்கன்னா சரியாக போயிடும் சொன்னார். சரிங்க போடுங்க. சரி அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இறைவன் இருக்கானா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், எதனா ஒரு முயற்சி பண்ணால் தான் தெரிய முடியும். சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் வந்து கட்டெல்லாம் பச்சை மருந்து போட்டு அது பிளாஸ்டர் போட்டு விட்டார். கழுத்து சுளுக்கு பிளாஸ்டர் சுழி சுழியே போட்டு வந்தீங்களா, அதை தான் ஒட்டினார்.
வேறு அந்த பச்சையில் ஒட்டி அதை ஒட்டிட்டார், அவ்வளோதான். இதே ஒரு ஒரு மாதம் செஞ்சார். பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் சொல்லிட்டு முப்பது முப்பது மூணு தடவை செஞ்சார்.
மூணு தடவை.
சேர்ந்து அப்போ கொஞ்சம் ஏந்து உட்காந்தார். ஒன்றும் இல்லை சார், இன்னும் ரெண்டு தடவை நீங்கள் அப்படியே உட்காந்து எழுந்தாலே சரியாக போயிடணும். அதுக்கப்புறம் இப்போ அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னும் நடந்துட்டார், இன்னும் இருக்கார் அப்பா. தொண்ணூற்றொன்று வயசு ஆகுது. அவருடைய வேலை அவர் பார்த்துக்கிறார்.
இப்ப அந்த முப்பது நாட்கள் அந்த பச்சிலை போட்டு கட்டு போடும் பொழுது ஏதாவது சுவாமிகளை பத்தி பாடல்,
அவர் எப்பயுமே சாமி தான் நினச்சிட்டு இருப்பார். உங்களுக்கு ஏற்படாத எனக்கு ஏற்பட்டது இருக்கு, எனக்கு நிவர்த்தி கிடைக்காதா, அந்த வேண்டுதல் தான் அவர் நினச்சிட்டு இருக்கார்.
பாம்பன் சுவாமிகள் குதிரை வண்டியில
அதனால தான் ஆமாம், குதிரை வந்த அந்த தங்கசாலையில் நடந்த அது ஆக்சிடென்ட், அதே போல் நம்மளுக்கும் ஒரு இது நடந்துடுறாதா, ஒரே இது
கால் முறிஞ்சு ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான வயசு தான். சுவாமிகளுக்கும் எழுபதுகள்ல, உங்க அப்பாவுக்கும்.
இவருக்கு அப்போ எழுபத்தஞ்சு இது நடந்தோடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம்தான். இன்றைக்கி அவர் அதை இன்னும் அந்த நம்பிக்கை வச்சிருக்கார். சாமிகள் இன்னும் நம்மளை காப்பாற்றுவார்.
நம்ம இந்த காலத்து தலைமுறையெல்லாம் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்களா, ஆப்ரேஷன் வேண்டான்ட்டு வருவாங்களானே தெரியாது.
தெரியாது கண்டிப்பாக. ஏன்னா இப்போல்லாம் இப்போ இருக்கிற காலத்தில் ஐயோ முடிச்சதான் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் போனோம். அவர் என்ன மனசில் நினச்சாருன்னா போயிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், முருகன் இருக்கார், பாம்பன் சாமி இருக்கார், பார்த்துக்கலாம் அந்த தைரியத்தில் வந்தார். அப்போ தெரியாது எனக்கு. அவர் இந்த பத்து கட்டு போட்டோன்னு தான் எனக்கு அது தெரியுது. ஓ பரவாயில்ல, இன்னும் அது நடமாடிட்டு இருக்கார், உட்காந்து இருந்துக்கிறது எல்லாமே இப்போ நடமாட்டிருக்கார். முன்னெல்லாம் உட்கார முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் பாட்டு அவருடைய வேலை செய்கிறார், நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. அவருடைய இது குருநாதர் அவர் காப்பாற்றிருக்கார். அதுக்கு நாங்கள் நன்றி கடனாக சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், நம்மளுக்கு தொண்டருக்கு போய் சேரணும், நம்மளால் முடிஞ்ச உதவி அது செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்த படங்களை போட்டு கொடுத்துருக்கோம்.
இது ரொம்ப அழகு. ஆஹ் நம்ம திருவாளர் போரூர் நம்பி அண்ணா வந்து இந்த மாதிரி ஒரு பழக்கம், இந்த மாதிரி எல்லா பந்தங்களையும் அழகா சேர்த்து ஒரு பிரிண்ட் எடுத்து யாரெல்லாம் முருக அன்பர்கள், ஏன்னா உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி அந்தாதியில ஒண்ணு உண்டு. தெரியாதவர்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே புரியாது. ஆனா முருகனையும் பாம்பன் சுவாமிகளையும் சுவைத்தவர்களுக்கு இது எப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம், விலை மதிப்பில்லாதது அப்படின்றது தெரியும். அதனால யார் வந்து பார்த்தாலும் இதை கொடுப்பாங்க. நம்முடைய நேர்காணலுக்காக அண்ணாவை போய் நான் சந்திக்கும் பொழுது எனக்கும் இதை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க வீட்டுல இதை நான் வச்சிருக்கேன். ஆஹ் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் இந்த ஆஹ் இந்த படம், இதுல நிறைய பந்தங்களோட பாம்பன் சுவாமிகள் முருகனோட இருக்கக்கூடிய இந்த திருவுருவ படத்தை ibc bakthi எல்லா யூடியூப், இன்ஸ்டா இப்படி எல்லாத்துலேயுமே இருக்கும். இதை போட போறாங்க. நீங்கள்லாம் டவுன்லோட் பண்ணி கண்டிப்பா உங்ககிட்ட வச்சுக்கலாம். குருவை நம்பினோம் அப்படின்னு சொன்னாங்க. பாம்பன் சுவாமிகளுக்கு எப்படி எழுபதுக்கு மேலதான் அவருக்கும் இதே மாதிரி ஆச்சு, ஜிஹெச்ல ஆப்ரேஷன் ஆச்சுன்ற அந்த அற்புதத்தை கேட்டிருப்போம். அப்ப கூட இருக்கிற அவருடைய தொண்டர்கள் எல்லாம் சண்முக கவசம் சொல்லிண்டே இருந்தாங்க. அதே மாதிரி அவருடைய சீடராக இருக்கக்கூடிய திருவாளர் சுவாமிநாதன் அண்ணாவோட அப்பா, அவங்களுக்கும் எழுபத்தஞ்சு வயசுல கால் முறிவு ஏற்பட்டு அறுவை சிகிச்சை இல்லாம முப்பதே நாள்ல மாறி இருக்குன்னா குரு அருளும் இருக்கு, குரு அருள் இருந்தா திருவருளும் இருக்கும் இல்லையா, அது இருக்கு. இனமெனத் தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. அப்படி ஒவ்வொரு நொடி, ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு நாள் என கடவுள் நம்மை காப்பான் அப்படின்ற நம்பிக்கையோடு கடவுளுக்கிட்டையும் அவங்க அருளாளர்கள் கிட்டையும் நம்ம சரணாகதி, நீ பார்த்துக்கோ அப்படின்னு முழுமையா நம்மை ஒப்படைத்து இருந்தோம் என்றால் கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மை ரட்சிப்பான். தொடர்ந்து நம்முடைய Kaliyugathil Kanthan அப்படின்ற நிகழ்ச்சியில ரொம்பவே சுவாரஸ்யமான அருளிச் செயல்கள், ஏன்னா இதை நான் அதிசயம்னு சொல்றதில்ல, இறையருளால் நடந்த மாற்றங்களை அருளிச் செயல் அப்படின்னு சொன்னாதான் அழகா இருக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய அருளிச் செயலோட இன்னொரு ஒரு முருக பக்தரோடு நாம் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.